ஒரு உரையாடல் நாங்கள் ஆரம்பிக்கக்குள்ள அந்த உரையாடல்ற மிக முக்கியமான பகுதி வந்து நாங்கள் ஆரம்பிக்கிற அந்த அடிப்படை ஒரு அறிமுகத்தோட ஆரம்பிக்கணும். முதலாவது நாள் ஒரு ஆளை சந்திக்கும் போது அவரோட கதைக்கிறது ஒரு சில வார்த்தைகளை நாம் கதைப்போம். ரெண்டாவது நாள் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், அவரை நாங்கள் காணும்போது அவரை க்ரீட் பண்ணுற அடிப்படை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முதலாவது அடிப்படையில் ஹெலோ சொன்ன நாங்கள், ரெண்டாவது நாள் நாங்கள் வந்து அவரை நாங்கள் ஹெலோ சொல்லலாம். ஆனால் அவரோட நாங்கள் நைஸ் டு மீட் you சொல்லக்கூடாது. நைஸ் டு மீட் யூங்கிறது வந்து முதலாவது நாள் தான் சொல்லணும். ரெண்டாவது நாள் சொல்ல வேண்டியது வந்து how are you. உதாரணத்துக்கு நான் கவியை நான் சந்திக்கிறேன்னு சொல்லி சொன்னால், கவியை நான் முதலாவது நாள் சந்திக்கும் போது அவரோட கதை கேட்கல நாங்கள் சொல்லணும் ஹலோன்னு பேர், அவரோட பேரை சொல்லணும். Hello Kavi, how are you. அதே போல் அவர் மாறி ஹலோ மொஹிதீன், how are யூன்னு சொல்லி அவங்க என்ன செய்யலாம், மாறி மாறி ஹலோ how are யூன்னு கேட்கலாம். எப்பயுமே how are you ஒரு சொல்ல ஒரு வசனத்தை சொல்லும்போது how are யூன்னு கேட்கும்போது நாங்கள் I'm fine thank யூன்னு சொல்லி நாங்கள் ரிப்பீட் பண்ணிடணும். I'm fine thank you. அதே ஆள் மாறி I'm fine thank யூன்னு சொல்லலாம். ரைட். இதை நாங்கள் how are யூன்னு கேட்டதை நாங்கள் இன்னொரு ஆள் கேட்கும்போது how are யூன்னு சொல்லி அதே ஆள் அடுத்த ஆள்கிட்ட மாறி கேட்கலாம். அல்லது what about you அல்லது how about யூன்னு கேட்கலாம். ரைட். ஸோ இந்த அடிப்படையை நாங்கள் டீட்டெயிலாக பார்ப்போம். நாங்கள் முதலாவது அவரை சந்திக்க நாங்கள் சொன்னது hello Kavi, hello Mohideen, how are you, I'm fine thank you, how about யூன்னு கேட்கணும். I'm fine thanks. இதுதான் அந்த ஆரம்பத்தில் நாங்கள் கதைக்கிற முறை. இதே விஷயத்தை நாங்கள் பை the வே என்று நாங்கள் அடுத்த கட்டமாக ஒரு சப்ஜெக்டை கேட்கலாம். நாங்கள் முதலாவது நாளில் நீங்கள் எங்கே இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுனாங்க, வேர் ஐ ஃப்ரம்னு கேட்டுனாங்க. இன்றைக்கு நாங்கள் கேட்குறோம் what you two, நீங்கள் என்ன செய்கிறேன்னு கேட்குறோம். அப்போ செகண்ட் டே வந்து நாங்கள் அவரோட கேட்குற by the way Kavi, what do you do, what do you do, what do you do. அப்போ என்ன சேர்த்து வச்சுக்கலாம், what do you do, what do you do அப்படின்னு நாங்கள் கேட்கணும். இப்போ what do you டூன்னு கேட்டால் நாங்கள் எங்களோட ஜொப்பை சொல்லணும். இப்போ நான் சொல்ல I'm a teacher, right. இப்போ கவி வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னா I'm a housewife, okay. அல்லது ஒரு சேல்ஸ் மேனேஜர்னா I'm a sales manager, right. என்ன பொசிஷனோ அந்த ஜொப்பை நாங்கள் சொல்கிறது. So I'm a teacher. What about you? I'm a housewife. அல்லது I'm a sales manager, right. அல்லது I'm a nurse. இப்படி நீங்கள் I'm என்று சொல்லி தான் நாங்கள் என்ன செய்யணும், எங்கள்கிட்ட ஜொப்பை சொல்லணும். What you two? அப்போ கேள்வி என்ன செய்கிற நீங்கள், I'm என்று சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், உங்களோட ஜொப்பை சொல்லணும். ஓகே, ரைட். இதே போல் நீங்கள் என்ன சொல்லலாம்னு சொன்னால், இந்த விடயங்களை தொடர்படுத்தின மாதிரி, இந்த விஷயத்தை தொடர்படுத்தின மாதிரி இந்த டயலாகை நீங்கள் முடிக்கலாம். எப்படி முடிப்பீங்க உங்களுக்கு தெரியும். முடிக்கிற அடிப்படை என்ன, ஆட்டோமேட்டிக்காகவே நான் சொல்லணும், oh I'm sorry, my family is waiting, so I have to go now, see you tomorrow, bye.